வணக்கம் வாசகர்களே. என் கற்பனைகளின் எதிரொலியை உங்கள் காதுகளில் சேர்க்கும் Aandal Venkatraghavan ஒலிப்புத்தக தளத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்பது உங்கள் ஆண்டாள். இன்னைக்கு நாம கேட்க போற கதை காந்தனின் குழவியவள். கதையின் குரலாய் நான் Rj Kamatchi. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கதையை பத்தின கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை தட்டி விடுங்க. வாங்க கதை கேட்டு ரசிக்கலாம். அத்தியாயம் 10. ஆனா விண்டோர் காஸ்டியூம் சென்டர் என்று அழைக்கப்படும் நியூயார்க்கில் உள்ள புகழ்பெற்ற ஆடைகளின் அருங்காட்சியகம் நடத்தும் போட்டியே ஃபேஷன் த பேஷன் எனும் போட்டி. உலக அளவில் பெரிய பெரிய ஆடை வடிவமைப்பு நிறுவனங்கள் நான் நீ என போட்டியிட்டு கலந்து கொள்ளும் இப்போட்டிக்கு யாரும் இதுவரை உற்பத்தி செய்திடாத புது வகையில் அதிக அளவு உழைப்பை செலவழித்து கொண்டு வரப்படும் ஆடைகளுக்கே பரிசு. இப்போட்டியில் கலந்து கொள்வதற்கே பல விதிமுறைகள் உண்டு. 4 வருடங்களுக்கு ஒரு முறை நடக்கும் இப்போட்டியில் கலந்து கொள்ள விரும்புவோர் தங்களின் சிறந்த படைப்புகளின் புகைப்படங்கள் கொண்டு பதிவு செய்தல் வேண்டும். அவ்வாறு பதிவு செய்யப்பட்டோரில் சிறந்த படைப்பாளிகள் மட்டுமே தேர்வு செய்யப்படுவர். தேர்வு செய்யப்பட்டோர் நியூயார்க்கில் உள்ள தங்கள் அருங்காட்சியகத்திற்கு அவர்களது படைப்புகளை கொண்டு வந்து காட்சிப்படுத்த வேண்டும். அதில் வெற்றி பெறுவோருக்கு ஆனா விண்டோர் அருங்காட்சியகம் சார்பாக சிறந்த ஆடை வடிவமைப்பாளர் என்ற பட்டம் கிடைக்கும். இது கதைக்காக கற்பனை செய்து எழுதப்பட்ட போட்டி. 4 வருடங்கள் முன்பே இப்போட்டியில் கலந்து கொண்டு தோல்வியை மனமுவந்து தழுவி வந்திருந்தான் யஷ்வந்த் கிருஷ்ணா. ஆனால் அந்த தோல்விதான் அவனது உழைப்பின் அடித்தளமாக அமைந்தது. அவ்வருங்காட்சியகம் சென்று வந்தவன் மனதில் தோல்வியின் சாயல் துளியளவும் இல்லை என்றே கூற வேண்டும். பல அழகிய கலை வடிவங்களுடன் காட்சிப்படுத்தப்பட்ட ஆடைகளுக்கு நடுவில் தனது கலை எத்தனை குறைவானது என்று அவனே புரிந்து கொண்டான். அவற்றை வியப்போடு பார்த்தவன் மனதில் தோன்றியதெல்லாம் தான் அடையும் இவ்வியப்பை தன்னால் இங்கு கூடிய அனைவரும் அடையும்படி செய்ய வேண்டும் என்பதுதான். அதற்காகவே ஒளியியல் மாயை வரைபடங்களை தேடி தேடி அதில் தனக்கு திருப்தி அளித்த புகைப்படத்தை பல மாதங்கள் பயின்று தனக்கு திருப்தி கொடுக்கும் வரைபடத்தை வரைந்து பழகினான். முழு மனதாக அவ்வரைபடம் அவனுக்கு மகிழ்வை தந்த பின்னரே அதை நெய்ய துவங்கினான். சாதாரணமாக ஒரு புடவையை கைத்தறியில் நெய்வதற்கே 20 நாட்கள் எடுத்துக்கொள்ளும். அப்படி இருக்க இப்படி ஒரு சவாலான வடிவமைப்பு எளிதில் வந்துவிடுமா என்ன? பலமுறை முழுதும் செய்து முடித்தும் அதில் திருப்தி இல்லாது மீண்டும் மீண்டும் முயற்சித்தான். அந்த 4 வருட முயற்சிக்கு பலனாய் இன்று அந்த புடவையை அழகுபட திருத்தமாய் தன் மனதிற்கு திருப்தி அளிக்கும் விதமாய் நெய்து முடித்திருந்தான். அவன் முகத்தில் இருக்கும் புன்னகையும் பூரிப்பும் அவனது உழைப்பை எடுத்து பேச அதில் மனதார சந்தோஷம் கொண்ட வினோத், ரொம்ப சந்தோஷமா இருக்கு சார் என்று கூறினான். இந்த முறையும் அந்த கான்டெஸ்டுக்கு அப்ளை பண்ணிருந்த வினோத், அப்ரூவ் ஆயிடுச்சு. போட்டி டேட் அனௌன்ஸ் பண்ணல. அதுக்குள்ள நமக்கு ஒரு மாடல் வேணும். ரேம்ப் வாக்கெல்லாம் இருக்காது, ஜஸ்ட் சாரி கட்டிட்டு நிக்கிறது தான். ரொம்ப அல்ட்ரா மாடலா இல்லாம சிம்பிள் அண்ட் எலிகன்ட் லுக் உள்ள பொண்ணு வேணும், விசாரி என்று யஷ்வா கூற, ஓகே சார் என்று கூறி சென்றான். அந்த புடவையை தன் கைகளில் ஏந்தியவன் அதை தன் நுனிவிரல் கொண்டு வருட அதில் அத்தனை சிலிர்ப்பு ஏற்பட்டது அவனுக்கு. தன் முதல் குழந்தையை முதல் முறை கையிலேந்தி வருடும் தந்தையின் சிலிர்ப்பு. அதை பத்திரப்படுத்தி வைத்துக் கொண்டவன் அடுத்தடுத்து செயல்பட வேண்டியதை யோசிக்க சட்டென ஒருவனின் நினைவு அவன் எண்ணத்தில் உதித்தது. அவன் எண்ணத்தில் உதித்தவனோ தனது நிறுவனத்தில் தோரணையாய் அமர்ந்து கொண்டு மேஜையில் எழுதுகோல் வைத்து தட்டி கொண்டிருந்தான். தனது உதவியாளன் குணா அவனது சொல்லுக்காக காத்திருக்க யோசனையிலிருந்து மீண்டவன் யஷ்வந்த் வைத்ததைப் போல் ஒரு காகித பையை எடுத்து வைத்தான். சார் என குணா இயம்ப, எடுத்து பாரு குணா என்று கூறியது அர்ஷித் பிரசாத்தை தவிர யாராக இருந்திட இயலும்? குணா அந்த பையை எடுத்து பார்க்க அழகிய நீல் சட்டை இருந்தது. அதை கண்கள் விரிய பார்த்த Guna, sir it's just amazing என்று கூற அவன் இதழில் ஒரு கர்வ புன்னகை. மேலை நாட்டு ஆடை வடிவமைப்பு கலையின் ஆராய்ச்சி கடிதங்களிலும் பண்டைய வெளிநாட்டு மகாராஜா மற்றும் ராணியின் ஓவியங்களிலும் வசீகரிக்கப்பட்ட அர்ஷித்துக்கு அவர்களின் ஆடை கலைகளில் அப்படி ஒரு பிடித்தம். நேர்த்தியாகவும் நாகரிகமாகவும் உடை உடுத்தும் அவர்களின் கலைநயம் அவனுக்கு ரசோபாவத்தை மென்மேலும் கூட்டியிருந்தது. ஆங்கிலேயர்கள் இந்தியர்களின் செல்வ செழிப்பில் இந்தியாவை அடைய வந்து ஆட்சி நடத்திய இந்தியர்களின் சில கொடுமை பக்கங்களிலும் மினுமினுக்கும் சிற்சில நல்ல செயல்கள், ரயில் பாதை, ஆங்கில மொழி மற்றும் உடை நாகரிகம். அந்த நேர்த்தியான நீல் சட்டை தயாரிப்பு பற்றிய ஆராய்ச்சி கட்டுரைகள் படித்தும் நேரில் சென்று அதன் தயாரிப்பு பற்றி தெரிந்து கொண்டும் அங்குள்ள ஓவியங்களை கண்டு வந்தும் தனது ரசனைகளை தூவி அவ்வாறான ஆடை ஒன்றை தயாரித்திருந்தான். ஆனால் இங்கு அற்புதம் அது மட்டுமல்ல. மேற்கத்திய உடை நாகரிகத்தில் இந்த நீல் சட்டை அவனை கவர்ந்தாலும் இந்திய உடை நாகரிகத்தினை விரும்பாதவன் அல்ல அவன். தமிழும் ஆங்கிலமும் இன்றளவும் போட்டி மொழிகளாகவே கருதப்பட்டு வரும் காலத்தில் தனது கலையில் தமிழையும் ஆங்கிலத்தையும் இணைக்கும் விதமாய் இப்படைப்பை எடுத்துக்கொண்டான். அதுதான் ஆங்கிலேயர் ஆடை கலைகளில் உடையை உருவாக்கி அதில் ரவிவர்மன் தீட்டிய ஆயிழையையும் அன்னத்து பறவையையும் கொண்ட ஓவியங்களை பல வருடம் வரைய பழகி அதில் தீட்டியிருந்தான். பெயிண்டட் கவுன் எனப்படும் சாயம் கொண்டு கைப்பட வரையப்பட்ட உடையதில் ரவிவர்மனின் ஓவியங்கள் அலங்கரித்திருந்தன. ரவிவர்மன் அல்ல, யார் ஒருவர் வரைந்த ஓவியத்தையும் நகலெடுப்பதைப் போல் இன்னொருவரால் வரைய இயலாது. இது வரைபட நியதி. ஆனால் அந்த ஓவியத்தை ஒத்த அளவு 90% கொண்டு வர இயலும். அந்த 90% காகிதத்தில் சில ஆண்டுகள் பயிற்சி செய்து சில ஆண்டுகள் துணிகளில் பயின்று இன்று இந்த படைப்பை உருவாக்கியுள்ளான். சார், கண்டிப்பா இந்த முறை நீங்க ஜெயிப்பீங்க சார், அவ்ளோ அற்புதமா இருக்கு என்று குணா கூற தன் தலையை இடவலமாய் ஆட்டி சிரித்த அர்ஷித், குணா, அடிபட்டு மருந்துட்டு வந்த புலினா, அதே போல அடிபட்டு அந்த கலைகளின் வியப்புல மருந்துட்டு வந்த கருஞ்சிறுத்தை ஒண்ணு இருக்கு.
சாதாரணமா எடை போடுற மனுஷன் இல்ல அவன் என்று கூறினான். குணா புரிந்தும் புரியாத விழிக்க, யஷ்வந்த் என்று அர்ஷித் கூறவும் அங்கு இதே போன்ற பாராட்டு வார்த்தைகளுக்கு அர்ஷித்தை போலவே பதில் கூறி புரியாது முழித்த வினோத்திற்கு அர்ஷித் என்று யஷ்வந்த் பதிலளித்தான். அந்த இரண்டு உதவியாளர்களுக்கும் தங்கள் முதலாளிகள் உண்மையில் எதிரிகளா நண்பர்களா என்று ஆச்சரியமாகவே இருந்தது. தொழிலில் எதிரி போன்று ஒருவருக்கொருவர் முட்டி மோதி போட்டியிடுகின்றனர். தனிப்பட்ட வாழ்வில் இருவரும் ஒருவரை ஒருவர் சீண்டிக் கொள்வதில்லை என்றாலும் போட்டி என்று வந்துவிட்டால் முழு நேர எதிரிகள்தான். தனிப்பட்டு இவர்களுக்கு இடையில் செயல்படும் அந்த ஒரு ஜீவன்தான் இவர்களை எதிரியாக காட்டுகின்றதோ? இரவு வீடு வந்தவன் குளித்து உடைமாற்றிவிட்டு வர அஞ்சனா அவனுக்காக காத்திருந்தாள். இருவருமாய் கீழே சென்று தங்கள் உணவை முடித்து வர வந்தவுடன் அலுப்பாய் படுத்தவள் அருகே வந்தவன், ஏ கோழி குஞ்சு என்றான். என்ன பார்த்தா கோழி குஞ்சு மாரியா மாமா இருக்கு என்று பாவம் போல் அவள் கேட்க, 100 இல்ல இல்ல 1000% அப்படிதான் இருக்க என்றான். கோபம் போல் முகத்தை வைத்துக்கொண்டு அவனை பார்த்த போதும் அப்படி அழைக்காதே என்றெல்லாம் அவள் கூறவில்லை. என்ன மாமா என்று அவள் வினவ, ஒண்ணுமில்ல என்று விட்டு திரும்பி படுத்தான். எதற்கு அழைத்தான் எதற்கு சென்றான் என்று புரியாது கோபித்து கொண்டாரோ என்றெண்ணியவள் எழுந்து வந்து அவன் கன்னத்தில் காலை கொடுக்காத அந்த முத்தத்தை கொடுத்துவிட்டு குட் நைட் மாமா என்று படுத்து கொண்டாள். அவன் பார்வையை சந்திக்க இயலாது என்று அவள் மனம் கூறியது போலும் திரும்பி படுத்து கொண்டவளை பார்த்தவன் இதழில் அழகாய் ஒரு சிரிப்பு குடிக்கொண்டது. அங்கு தன்னறையில் படுத்திருந்த யாழினி அலைபேசியில் மின்னஞ்சலில் வந்த அப்புகைப்படத்தை இமைக்க மறந்த நிலையில் பார்த்து கொண்டிருந்தாள். அலங்கார பொம்மைக்கு போட்டுவிடப்பட்ட அந்த அழகிய நீல் சட்டையை பார்த்தவளுக்கு விழிகளை தான் மூட மறந்தது கூட நினைவில் இல்லை. எவ்வளவு அழகா பண்ணிருக்காரு என்று அவள் மெல்ல வாய்விட்டு கூற, hey sweetie, how is my product என்ற அடுத்த மின்னஞ்சல் செய்தி வந்தது. அவனிடம் அவளது அலைபேசி எண் இல்லாமலா? ஆனால் ஏனோ அந்த மின்னஞ்சல் வழி தொடர்புதான் அவன் விரும்பியது. எப்போதும் போல் இப்போதும் அவள் பதில் கூறவில்லை. நீ பாத்துட்டன்னு எனக்கு தெரியும், என்ன பாராட்டியிருப்பன்னு எனக்கு தெரியும் டார்லிங் என்று அடுத்த மின்னஞ்சல் வரவும் மூச்சு முட்ட பெற்றவள் போல் அலைபேசியை அணைத்து போட்டாள். மூச்சு வாங்க பால்கனிக்கு வந்து நின்றவள் நெஞ்சத்தில் கண் சிமிட்டி சிரிக்கும் அவன் பிம்பம். அவளுக்கு என்றுமே அவன் எட்டாத கனிதான். அவனுடனான தொடர்பே அவள் வெறுக்கவும் செய்கிறாள். சில சமயங்களில் அவளையும் அறியாமல் விரும்பவும் செய்கிறாள். ஆழ்மனதில் அமிழ்ந்து கிடக்கும் உணர்வுகளை அவ்வப்போது அவன் தட்டி எழுப்புகையில் அவ்வுணர்வுகளை பற்றிய சிறு ஆய்வு கூட நடத்தாமல் மீண்டும் அவற்றை புதைத்துவிட அவள் படும் பாடுதான் எவ்வளவோ. எதுக்கு இவருக்கு இந்த வேண்டாத ஆசை, எட்டாக்கணிக்கு கொட்டாவி விட்டுக்கிட்டு இருக்காரு என்று அவள் மனம் என்ன, அவனை நறுக்கென்று நாலு வார்த்தை பேசிடவும் அவளுக்கு மனம் இல்லை.
அவனை அவமதித்து அவள் பேசாதிருக்க ஒரே காரணம் அந்த ஒரு ஜீவன்தான். அந்த ஜீவனை நினைக்கையில் அவள் கண்களில் ஏக்கமும் பாசமும் கொப்பளிக்க ஒரு துளி கண்ணீர் உருவானது. கூட்டிட்டு போய் வச்சுக்கிட்டு இன்னும் அனுப்ப மாட்டேங்கிறாங்க. அண்ணா கல்யாணத்துக்கு கூட அனுப்ப தோணலையே, ச்ச, என்ன மனுஷங்களோ என்று அவள் மனம் வேதனையுடன் புலம்ப அவள் அலைபேசி சப்தமிட்டது. பாவை அவள் அதை சென்று பார்க்க, don't worry sweetie, she will be back soon என்ற மின்னஞ்சலும் அவள் எண்ணத்து ஜீவனின் அழைப்பும் ஒரே நேரத்தில் வந்தது.